வணக்கம். இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து புதிய அமைச்சரவை அமைக்கப்பட்டிருக்கிறது. நரேந்திர modi அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். முதல்ல அந்த அமைச்சரவையில பங்கெடுத்திருக்கிற, அந்த அமைச்சரவையில இடம் பெற்றிருக்கிற அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். இந்தியாவை ஒரு புதிய திசை வழியில் அவர்கள் நடத்த வேண்டும் என்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிற எதிர்பார்ப்பு நமக்கும் இருக்கிறது. இந்த தேர்தலினுடைய முடிவுகளில் இருநூத்தி நாற்பத்தி ஓரு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையில் கைப்பற்றி, அதற்கு மேல தேவையான நம்பர் தனிப்பெரும்பான்மை உள்ள கட்சியாக அவர்கள் வருவதற்கு வாய்ப்பில்லாமல் போய் ஒரு கூட்டணி ஆட்சியை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி ஆட்சி அவர்கள் அமைத்ததுமே மிகப்பெரிய அளவுல congress, காங்கிரசினுடைய கூட்டணி கட்சிகள், குறிப்பாக தமிழ்நாட்டிலே திமுக, இவர்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் இவர்களுடைய பேச்சுகள்ல இவங்களுடைய ஐடி விங்குகள் எழுதுறதெல்லாம் பார்க்கும்போது என்ன எழுதுறாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் நிக்காது, சீக்கிரமா இந்த கவர்மெண்ட் கலைஞ்சிரும் என்று எழுதுகிறார்கள். ஏன் இப்படி எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போய் பார்த்தோம்னா, இந்த அரசு தனிப்பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் பீகார்ல nithish Kumar அவர்களினுடைய தயவோடும், அதே போல நம் பக்கத்து மாநிலமான ஆந்திராவினுடைய Chandrababu Naidu அவர்களினுடைய தயவோடும் இந்த அரசு அமையப்பெற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்ட காரணத்தால் இது நிலைக்காது என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதையே தான் திரு சுப்பிரமணியன் சாமி அவர்களும் சொல்லுகிறார். எனவே அறிவாலய சாமிகளும் சுப்பிரமணியன் சாமிகளும் ஒரே மாதிரி இது குறித்து பேச தொடங்கி இருக்கிறார்கள். நமக்கும் அந்த கருத்து உண்டு. இந்த அரசை நடத்தி போய் வெற்றி பெறுவது என்பது, ஐந்து ஆண்டுகள் இந்த அரசை நடத்துவது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய கடினமான வேலையாகத்தான் இருக்க போகிறது. அதை எப்படி செய்வார்கள் அல்லது சொல்ல முடியாது. அடுத்த ஆண்டே மீண்டும் தேர்தல் வந்தாலும் வரலாம். இந்தியா அதை எதிர்கொள்ள தயாராகத்தான் இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் இருக்கிற சூழல்ல ஒரு வித்தியாசமான பிரச்சனை ஒன்று எழுந்திருக்கிறது. அதாவது modi க்கு பெரும்பான்மைய, பாரதிய ஜனதாவுக்கு பெரும்பான்மைக்கு சீட்டுகள் பத்தாது, எனவே நாங்கள் Chandrababu Naidu வை இந்த பக்கம் கொண்டு வந்துருவோம், nithish Kumar ஓட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்றெல்லாம் இவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது எதுவுமே பேசாமல் பாரதிய ஜனதா இந்த இந்தியா கூட்டணியில இருந்த கொஞ்சம் பேரை அந்த பக்கம் கொண்டு போய்விட்டான். இதுவும் நடந்தது. எனவே இதுல ரெண்டு பேரும் ஒன்றும் பெரிய மாற்று இல்லை என்பது நமக்கு புரிஞ்சு. நீங்க பாரதிய ஜனதா மேல பெரிய அளவுல விமர்சனம் வைக்கிறது என்ன வைப்பாங்கன்னா, ஜெயிச்சு வந்த எம்பிக்களை அவங்களே கூட்டிட்டு போயிடுறாங்க, அப்படி வேற வேற கட்சிகளுக்கு எம்பி எல்லாம் கூட்டிட்டு போயிடுறாங்க, கட்சி உடைச்சிடுறாங்க என்று சொல்லி. அதற்கு கொஞ்சமும் சளைத்ததல்ல congress என்பதை காட்டுகிற வகையில தான் இவங்களும் பேசினாங்க. Chandrababu Naidu வந்தா நம்ம கூட்டிட்டு போயிடலாம், nithish Kumar வந்தா நம்ம ஆட்சி அமைச்சுக்கலாம், இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்த போது இந்தியா கூட்டணியிலிருந்து கொஞ்சம் பேர்த்த bjp கொண்டு போயிடுச்சு. இதுவும் நடந்ததை நாம் பார்த்தோம். அதையெல்லாம் தாண்டி ஒருவேளை ஓராண்டுகள் கழித்து இந்த அரசு கவிழுகிற ஒரு நிலை வரும் என்று சொன்னால் அதற்கும் ஒரு பெரிய தந்திரம் ஒன்றை இப்பொழுதே bjp உருவாக்குகிறதோ என்கிற அளவிலே ஒரு பிரச்சனை இப்பொழுது பேசப்படுது. என்ன பிரச்சனை அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்திலே நடந்த ஒரு சம்பவத்தை மேற்கோள் காட்டி டெல்லியிலே இருந்து வைப்போர் ஆனந்த் என்று சொல்லுகிற ஒரு வழக்கறிஞர் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அவர் சட்டப்படியாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளப் போவதாகவும் சொல்லியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் சொல்லுகிற செய்தி என்னன்னா, congress கட்சியிலிருந்து வெற்றி பெற்ற தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய வெற்றியும் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும், அந்த தொகுதிகளில் மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும் என்று ஒரு கடிதத்தை எழுதுகிறார். எப்படி அப்படி செல்லாதுன்னு அறிவிக்க முடியும், என்ன காரணம் என்று அவர் சொல்லுகிற போது அதிலே அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார், ராகுல் காந்தி அவர் தேர்தல் பரப்புரையிலே வருகிற போது congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே கூட நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆண்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்போம் என்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்கள். இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திற்கு எதிரானது, எனவே இவர்களுடைய பதவியை நீங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் என்று சொல்லி குடியரசுத் தலைவர் கடிதம் எழுதுகிறார். இது ஒரு சாதாரண விஷயம் தான். நம்மளுக்கு மேலோட்டமா பார்த்தா என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, வாக்குறுதி கொடுக்கல என்ன பெரிய தப்பு, எல்லா கட்சிகளும் தான் கொடுக்குறாங்க, இலவசங்கள் கொடுப்போம் என்று எந்த கட்சி வாக்குறுதி கொடுக்கல, எல்லாரும் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற போது ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னது அவ்வளவு பெரிய தவறா என்று கேள்வி எழும்புகிறது. அதிலேயே அவர் இன்னொரு செய்தியையும் குறிப்பிட்டு சொல்கிறார். என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு லட்சம் ரூபாய் தருவேன் என்று சொன்னதோடு நிற்காமல் உத்தரவாத படிவம் என்று சொல்லி ஒரு படிவத்தை அச்சடித்து அவர்கள் வீடு வீடாக விநியோகித்திருக்கிறார்கள். டோக்கன் கொடுத்திருக்கிறாங்க. வெளிப்படையா சொன்னா இது உத்தரப்பிரதேசத்திலே நடந்திருக்கிறது. இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டு congress ஆட்சி அமைக்க முடியவில்லை, மீண்டும் என்டிஏ ஆட்சி அமைத்து விட்டார்கள். இந்த சூழல்ல உத்தரப்பிரதேசத்திலே இருக்கிற congress அலுவலகத்தின் முன்னால் சாதாரண பாவப்பட்ட ஏழை பெண்கள் நிறைய பேர் ஒன்றாக கூடி நின்று வரிசையிலே நின்று கொண்டு அந்த டோக்கனை கொண்டு வந்திருக்கிறீங்க, எப்பிருந்து எங்களுக்கு அந்த ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க தொடங்குவீங்க என்று கேட்டு நின்ற காட்சிகள் செய்திகளாக வெளிவந்தது. பார்த்திருப்பீங்க, பார்க்காதவங்களும் அந்த செய்திகள் நீங்க எடுத்து பார்க்கலாம். அந்த மக்கள் உண்மையில் அந்த மக்களுக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னா, நாங்க ஆட்சி நாங்க வென்று வந்து விட்டோம் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு கொடுப்போம், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்திங் அந்த மாதிரியான ஒரு தொகையை உங்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லி அதற்கு ஒரு உத்தரவாத படிவம் ஒன்றையும் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், அச்சிட்டு கையிலே கொடுத்திருக்கிறார்கள். இது தவறானது. இதுல ஒரு லாஜிக்கும் இருக்கு. நாமளே பார்க்கையில யோசிச்சோம்னா என்ன அதுல இருக்கிற தர்க்கம்னா, இப்ப ஏழைகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் அப்படின்னு ஒரு கட்சி அறிவிக்கிறது, சரி, அது ஒரு வாக்குறுதி. ஆனால் இந்த படிவங்களை அச்சடித்து கொடுத்தீர்கள் இல்லையா, இவர்கள் ஏழைகள் என்பதை நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்கிற கேள்வி வருமா இல்லையா? ஏன்னா தகுதியானவர்கள் யார் என்பதை தீர்மானிக்கவே இல்லை. தகுதியானவர்கள் யார் என்பதை தீர்மானிப்பதற்கு நீங்கள் அரசமைக்க வேண்டும். அரசமைத்த பிறகுதான் இவர்கள் இவர்கள் எல்லாம் தகுதியானவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கெல்லாம் அந்த நீங்கள் அறிவித்த தொகையை, நீங்கள் அறிவித்த சலுகைகளை கொடுக்கலாம். ஆனால் அப்படி ஆட்சியை அமைக்காததுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்து விட்டு அவர்களுக்கு நீங்கள் ஒரு உத்தரவாத படிவத்தை கொடுத்திருப்பீர்கள் என்று சொன்னால், இது வாக்களிப்பதற்கு நீங்கள் டோக்கன் கொடுத்து வாக்கு வாங்கி இருக்கிறீர்கள், வென்று வந்த பிறகு உங்களுக்கு பணம் தருகிறோம் என்கிற அளவிலே தான் இது புரிந்து கொள்ளப்பட வேண்டியிருக்கிறது என்பதுதான் அவர் வைக்கிற தர்க்கம்.
எனவே ஒருவேளை இதை BJP BJP இதை எடுத்துக்காது நம்ம நினைக்கவே முடியாது. ஏன்னா அவங்க இது கற்பனையே பண்ண முடியாத விஷயத்தையெல்லாம் அவங்க பாட்டுக்கு செஞ்சுட்டே போயிட்டு இருப்பாங்க. சட்டத்தை பத்தியோ மக்கள் என்ன பேசுவோம் அதை பத்தியெல்லாம் அவங்க எப்பவுமே கவலைப்படுறதில்லை. ராகுல் காந்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பு ஏதோ ஒரு மேடையில பேசிய பேச்சுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற அந்த பொறுப்பிலிருந்தே அவரை டிஸ்மிஸ் பண்ண முடிஞ்சது இந்த அரசாங்கத்தினால. modi அரசாங்கம் நடைபெறுகிற போது சட்டப்படிதான் எல்லாம் நடக்கும் என்றெல்லாம் நம்ம நினைக்க முடியாது. அவர்களுக்கு வலுவாக ஒரு ஆதாரம் கையில கிடைத்து விட்டது என்றால் அதை எப்படி வேண்டுமானாலும் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லைங்களா, பேன பெருமாளாக்குறதுன்னு, அந்த கணக்கு இது எப்படி வேணா செய்ய முடியும். அதே மாதிரிதான் தேர்தல் அறிவித்த பிறகு போய் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க. எனவே அவர்கள் செய்ய தயங்குகிறவர்கள் அல்ல. எனவே இப்படி ஒரு தர்க்க வித பூர்வமான ஒரு வாதத்தை ஒரு வழக்கறிஞர் வைத்து இன்றைக்கு குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், ஒருவேளை அது ஆராயப்பட்டால் தேர்தலிலே வாக்களிப்பதற்கு பணம் கொடுக்கப்பட்டதாக அது கருதப்பட்டால் நம்புவதற்கில்லை. இவர்களாட்சி ஓராண்டு தொடர்கிறதா என்பது ஒரு பக்கம். இப்பொழுது congress பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திக்கி திணறி தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொண்டு வந்திருக்கிறார்கள் இல்லையா? இவர்கள் அத்தனை பேரையும் வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை இந்த அரசாங்கம் செய்தாலும் செய்யும். மீண்டும் அந்த தொகுதிகளிலே தேர்தல் நடத்தப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கே இல்லை. இன்னைக்கு செய்யாட்டி இன்னொரு மூணு மாசம் கழிச்சு ஆறு மாசம் கழிச்சு nithish Kumar ஓ நீங்க Chandrababu Naidu வோ வெளியே போறாங்கிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா யோசிக்காம செய்வாங்க இவங்க. செய்துட்டு அந்த அங்கே டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை விட்டு போட்டு மீதி தானே கணக்கு, மீதி கணக்கு எடுத்தா இவங்க தான் பெரும்பான்மை. எனவே கட்டாயம் இவர்கள் தனித்தே ஆட்சியை தொடரலாம். அங்க போய் மீண்டும் ஒரு எலெக்ஷன் நடத்திக்கலாம். அந்த எலெக்ஷன்ல மறுபடியும் ஒரு முப்பது சீட் வர்றதுக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சு எல்லாவற்றிற்குமான வாய்ப்பு இது உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு இது வந்து ஒரு சாதாரண பெட்டி செய்தியாக சில பத்திரிகைகளிலே வந்தாலும் கூட இந்த செய்தி ஒருவேளை இந்தியாவினுடைய அரசியல் திசை வழியை நாளை மாற்றலாம் என்கிற ஒரு கணிப்பு இருக்கிறது. எனவே அதை நம்ம பார்க்க வேண்டி இருக்குது. என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மக்களவை தான் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை அங்க தொடர்ந்துட்டு இருக்கும்போது நம்ம ஊர்ல இந்த கிடக்கிறதெல்லாம் கிடக்கிட்டு கிளவி தூக்கி மனையில வையின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கோப்பு என்ன நடக்குது அப்படின்னா, என்ன நடந்தாலும் சரி, யார் பிரதமரானாலும் சரி, யார் எதிர்கட்சி தலைவரானாலும் சரி, இந்த நாட்டுல என்ன நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல திமுக வாரிசுகளை வளர்த்தெடுப்பதிலே மட்டுமே ஆர்வத்தை காட்டும். அது மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய kanimozhi அவர்கள் திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கு முன்னாடி டி ஆர் பாலு அவர்கள் இருந்தாரு. தமிழ்நாட்டினுடைய தலைமை அங்கே தயாளம்மாள் அவர்களினுடைய மகன் கருணாநிதி அவர்கள், தயாளம்மாள் ஆகியோருக்கு பிறந்த மகன் stalin. அங்க டெல்லியில தலைமை கருணாநிதி அவர்களுக்கும் ராஜாத்தி அம்மாள் அவர்களுக்கும் பிறந்த மகள் தலைமை.
அந்த இதுல இப்ப தனித்தனியா பிரிச்சு டி ஆர் பாலு அவர்கள் நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்தவர் கூட மக்களவை குழுவுக்கு தலைவராக போட்டிருக்கிறார்கள். அதுல துணைத் தலைவர் யாருன்னு பார்த்தா மாறன், தயாநிதி மாறன். ஒட்டுமொத்தம் குடும்பம். இன்னைக்கு செஞ்சி மஸ்தானையும் தூக்கியாச்சு. எனவே இவர்கள் இவர்களுடைய வேலையை தெளிவாக செய்கிறார்கள். அநேகமாக அடுத்து துணை முதலமைச்சரையும் நாம் எதிர்பார்க்கலாம். இப்படியான சூழல்கள் தான் இங்கே நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு குரல் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. நீங்க selvaperunthagai அவர்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை அவரெல்லாம் இப்படி பேசுவார் என்று. நான் எனக்கு இப்ப வரைக்கும் அவர் பேசியது ஏதோ பெரிதா பேச எல்லாரும் நினைச்சுக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் இன்றைக்கு என்ன பேசியிருக்கிறார்னா, நாம் எத்தனை நாளைக்கு இப்படி ஒருத்தரை வந்து ஒருத்தர் நம்பியே நம்ம பயணம் செய்கிறது, சார்ந்தே இருப்பது எவ்வளவு நாளைக்கு, நாம் தனியாக நிற்க வேண்டாமா என்று கேட்கிறார். நின்றுதான் பாருங்களேன் selvaperunthagai, காங்கிரஸ் கட்சி ஒரு முறை நின்றுதான் பார்க்கட்டுமே தனியாக. இதை இதை சொன்ன அவர் selvaperunthagai இன்றைக்கு பேசுகிறார், நாங்கள் தனியாக நாம் நின்று பார்க்க வேண்டும், யாரையும் சாராமல் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். உண்மையிலேயே ஒரு தலைவர் பொறுப்பேற்று இருக்கிற ஒருவர் இப்படி ஒரு முயற்சி எடுப்பது என்பது பாராட்டத்தக்கது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதை போய் நம்ம இது பண்ண வேண்டியதில்லை, கொச்சைப்படுத்த வேண்டியதில்லை. நின்று பார்க்கலாம், அல்லது அவங்க கட்சியை வளர்த்துவதற்கு அவர்கள் பல முயற்சிகளை செய்யலாம், அதுக்கெல்லாம் அவங்களுக்கு உரிமை இருக்கு. அவர் பேசி முடித்த உடனேயே திரு வி கே இளங்கோவன் பேசுகிறார். அதே காங்கிரஸ் கூட்டத்துல அதே இதுல ஈ வி கே இளங்கோவன் இன்ச் பேசுறார். ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. இன்னைக்கு நாற்பது பேர் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கு யார் காரணம்? திமுக காரணம்ங்கிறார். எனவே இந்த நிலைமையில தான் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கட்சியை நம்பித்தான் அங்கே மேலே இருக்கிறவர்களும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த முடியும்னு நினைக்கிறேன். பத்து வருஷம் ஆச்சுங்க modi அரசு அமைச்சு, பத்து வருஷம் ஆச்சு. பத்து ஆண்டு காலத்துல ஒரு வலிமையான எதிர்கட்சியை உருவாக்க முடியாத சூழலிலே காங்கிரஸ் வந்து இன்னைக்கு திணறி கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் மட்டுமல்ல, இன்னைக்கு நாங்க வந்து இந்த கடந்த ரெண்டு தேர்தல்களை விட இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வென்று வந்து விட்டோம், இந்தியா கூட்டணி என்று பெயர் வைத்து நாங்கள் வந்து விட்டோம், இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களை பிடித்து விட்டோம் என்று பேசிக் கொண்டிருக்கிற இந்த காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில இடதுசாரிகளினுடைய நிலைமை மிக கேவலமாக இருக்கிறது. இடதுசாரிகள் நீங்க ரெண்டாயிரத்தி நான்கு மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி அமைத்த போது டிரைவிங் சீட்டில் இருந்தவங்க இடதுசாரிகள். அறுபத்தைந்திற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அந்த திசை வழியிலே இந்தியாவை செலுத்த முடியும் என்கிற இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் பயன்படுத்த விடா பயன்படுத்தாமல் விட்டதனுடைய விளைவு இந்த தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி திமுக அங்கங்க இருக்கிற மாநில கட்சிகள் அவர்களோடையே இவங்க ஐக்கியமாய் போய்விட்டதனுடைய விளைவு இன்றைக்கு பாய் இப்போ எடுத்து பார்த்தோம்னா இடதுசாரிகள் மொத்தமா ஒட்டு மொத்தமா சேர்த்தி சிபிஎம் ஆறு நாலு இடங்கள்ல வென்றிருக்கிறாங்க. வெறும் நாலு இடங்கள். இந்த நாலு இடங்கள் தமிழ்நாட்டுல ரெண்டு, கேரளால ஒண்ணு, யாருமே எதிர்பார்க்காத வகையில எங்கேயோ போய் ராஜஸ்தான்ல சிக்கர்ல ஒண்ணு, நாலே நாலு சீட்டு ஒட்டுமொத்த இந்தியாவிலையும்.
சிபிஐ ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ரெண்டே ரெண்டு சீட்டு, இந்த ரெண்டும் தமிழ்நாடு. எனவே மொத்த இடதுசாரிகள் ரெண்டு மேஜர் பார்ட்டிஸ் சிபிஐ சிபிஎம் எடுத்துக்கொண்டால் மொத்தம் இந்தியாவில் ஆறே ஆறு இடங்கள். ஆனால் வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள், அதிலே ஒன்றும் மாற்று கருத்தில்லை. போன முறை ஐந்து இடங்களிலே வென்றார்கள், இந்த முறை ஒன்று சேர்த்து வென்றிருக்கிறார்கள், ஆறு என்கிற இடத்துக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி சிபிஎம் போன முறை ஒன்னு புள்ளி ஏழு அஞ்சு சதவிகிதம் வாங்கினாங்க வாக்கு, இந்த முறை ஒன்னு புள்ளி ஏழு ஆறு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்கிறார்கள். எனவே கட்டாயமாக வளர்ந்திருக்கிறார்கள். இதே வேகத்திலே போனால் அவர்கள் மிகச் சீக்கிரமாக பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை தமிழ்நாட்டில் இந்தியாவில் சமைத்து விடுவார்கள். அதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கழுதை தேய்ந்து கட்டெரும்பாகும் என்று சொல்லுவார்கள். இது அதற்கும் கீழாக போய்கொண்டிருக்கிறது. இவ்வளவு மோசமாக இடதுசாரிகளே இல்லாத ஒரு நாடாளுமன்றம் கிட்டத்தட்ட அமைக்கப்பட்டிருக்கிறது. போன ஐந்தாண்டுகள் அப்படித்தான் இருந்துச்சு, இந்த இனி இருக்கிற ஐந்தாண்டுகளும் அப்படித்தான் இருக்க போகிறது, ஐந்தாண்டுகள் தொடரும் என்று சொன்னால். ஆனால் இப்பொழுது அமைந்திருக்கிற இந்த மக்களவையை பொறுத்த வரைக்கும், இந்த அதி அரசை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கேள்விகளை மக்கள் மனதிலே வைத்திருக்கிறது. இது வந்து தாங்குமா, நிலைக்குமா, எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு இதுல தாக்கு பிடிச்சி நிற்பாங்க, இந்த இந்தியா கூட்டணி இது முதல்ல அடுத்த தேர்தல் வரைக்குமாவது இதே மாதிரியான ஒரு உறுதித்தன்மையோடு இது இருக்குமா என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. அதற்கு அதற்குள்ளேயே இப்ப இந்த வைப்போர் ஆனந்த் வழக்கறிஞர் அவருடைய இந்த கடிதம் ஒரு சிறு சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா ஏதாவது இதிலே சித்து விளையாட்டு விளையாடும் என்று சொன்னால் congress மீண்டும் தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலை வரும். அப்படி ஒரு நிலை வந்தது என்று சொன்னால் இவர்கள் ஐந்தாண்டுகள் பெரும்பான்மையோடு தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி நடத்துகிற அளவிற்கு இவர்களை தகவமைத்துக் கொள்வார்கள். அதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இது எதுவுமே நடக்க முடியாதது, இதெல்லாம் கற்பனை என்று தயவு கூர்ந்து யாரும் நினைக்காதீர்கள். இது எதுவுமே கற்பனை அல்ல, இங்கே எது வேண்டுமானாலும் நடக்கும். எனவே இதுவும் நடக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் எவ்வளவு பேரற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த அரசியலில் நடக்கப் போகிறது என்பதை நாம் காத்திருந்து பார்ப்போம். நன்றி.